Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் இப்போ தம்பிகளுக்கு மிக முக்கியமான ஒரு கட்டளை இட்டிருக்காரு அப்படின்றது தான் இந்த காணொலி. என்ன கட்டளை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, இதுக்கு முன்னாடி எம்பி எலெக்ஷன் நடக்கும்போது நாம் தமிழர் கட்சியில் எனக்கு சீட்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டு நான் நாம் தமிழர் கட்சியோட மூத்தவர்களான நிறைய பேர் வந்து நாம் தமிழர் கட்சியோடு விலகியிருந்தாங்க. இதெல்லாம் எந்த மாதிரியான நிலைப்பாடு அப்படின்றது தெரியல. அதே மாதிரி நிறைய பேருக்கு வருத்தங்கள் இருந்துச்சு, இவங்களுக்கு சீட்டு கொடுத்துட்டாங்களே, அவங்களுக்கு சீட்டு கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நிலையில் இந்த சீட்டு இந்த வாட்டி சீமான் அவர்கள் ஒரு மிக முக்கியமான கட்டளை இட்டிருக்காரு. அது என்ன கட்டளை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, தம்பிகளே, இப்போ வந்து நீங்கள் ஒரு எலெக்ஷன் உங்களுக்கு ஒரு சீட்டு கிடைக்கிது அப்படின்னா அந்த சீட்டை கீழே, அதாவது வந்து சமூக அடிப்படையில் கீழே இருக்கிறவங்களுக்கு அந்த சீட்டை கொடுங்க. அதாவது வந்து ஆதி திராவிடர்களுக்கு, ஆதி பறையர்களுக்கு அந்த சீட்டை கொடுங்க. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே மேலே தான் இருக்கோம், நம்ம ஏற்கனவே மேலே தான் இருக்கோம், அவங்க நமக்கு கீழே இருக்காங்க. நம்ம அவங்க நம்ம ஈக்குவலுக்கு வர வச்சு தான் நம்ம ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் யோசிச்சுக்கலாம் நம்ம சீட்டு கொடுக்கறத பற்றி. எனவே ஆதி திராவிடர்களுக்கு, பறையர்களுக்கு சீட்டை ஒதுக்கி கொடுங்க, அவங்களுக்குன்னு அந்த சீட்டை கொடுத்துருங்க. நம்ம வந்து எப்போ வேணாலும் நின்றுக்கலாம் அப்படின்னு சீமானவர்கள் சொன்ன கட்டளை வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எந்த கட்சியில் சொல்லுவாங்க அப்படின்றது தெரியல. எல்லாருமே சீமானவர்கள் சாதி ரீதியான ஆள், சாதி ரீதியான ஆள் அப்படின்னு சொல்லும்போது சீமானவர்கள் இந்த மாதிரியான ஒரு கட்டளையிட்டு தம்பிகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அறிவுரையும் சொல்லி சரியான பாதையில் கொண்டு போகிறது இல்லாமல் திமுகவினருக்கும் அதிமுகவினருக்கெல்லாம் வந்து ஒரு பாடமாக, ஒரு எக்ஸாம்பிளாக சீமானவர்கள் இருக்கார் அப்படின்றதுலையும் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஆதி திராவிடர்களுக்கும் ஆதி பறையர்களுக்கும் சீட்டு கொடுங்க. நீங்கள் எல்லாம் எல்லாருக்கும் பதவி ஆசை இருக்கிறதுலாம் நியாயம்தான். பட் ஆனால் நமக்கு கீழே, ரொம்ப கீழே இருக்காங்க அவங்க, நமக்கு ஈக்குவலாக வரணும். நம்ம ஏற்கனவே மேலே தான் இருக்கோம், அதனால் அவங்க மேலே வந்து நம்ம ஈக்குவலானப்பறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்றத சீமானவர்கள் சொன்னது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்படி ஒரு தலைவன் யாரா இந்த தமிழ்நாட்டில் இப்படிலாம் இருப்பாங்களா அரசியல் தலைவர்கள், இவ்வளோ இவ்வளோ நல்ல மனுஷனாக இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் எல்லாருமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மாதிரி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.